பிரபல குணச்சித்திர நடிகர் ஜெயராமின் மகனான காளிதாஸ் jayaram தற்போது தமிழ், மலையாள படங்களில் நடித்து வருகிறார். சமீபத்தில் இவர் நடிப்பில் வெளியான ராயன் திரைப்படம் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் காளிதாஸ் ஜெயராமுக்கும் மாடலிங் துறையை சேர்ந்த தாரணி இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. இவர்களின் காதலுக்கு இரு வீட்டாரும் சம்மதம் தெரிவித்துள்ளதால் விரைவில் இவர்களது திருமணமும் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் அலுவலகம் வந்த நடிகர் ஜெயராமை அங்கிருந்த காங்கிரஸ் தலைமை நிர்வாகிகள் வரவேற்றனர். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை சந்தித்த நடிகர் jayaram தனது மகன் காளிதாஸ் ஜெயராமின் திருமணத்திற்கு அழைப்பிதழை வழங்கி திருமணத்திற்கு அழைப்பு விடுத்தார்.